வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ்நாடு அரசு மீண்டும் வந்து சமூக நலத்துறை, அதாவது மாவட்ட சமூக நலத்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் ஒருங்கிணைந்த சேவை மையம், அதாவது ஒன் ஸ்டாப் சென்டரில் வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் வந்து இரண்டு விதமான பதவிகள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இரண்டு பதவிகளுக்குமே டிகிரி வந்து பாஸ் பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இரண்டு பதவிகளுக்குமே நீங்கள் எந்தவித எக்ஸாம் எழுத வேண்டியதில்லை. அவங்க குறிப்பிட்டுள்ள டிகிரி தகுதி இருந்தால், சப்ஜெக்டில் பாஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் நேர்காணல் அட்டன் பண்ணி இன்டர்வியூ மட்டும் அட்டன் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பெறலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாதம் ஊதியமாக குறைந்தபட்சம் முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் தபால் மூலம் அப்ளை பண்ணால் போதும். வாங்க, எந்த மாவட்டத்தில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வெளியாகிருக்கு, என்னென்ன பதவிகள், எத்தனை காலி இடங்கள், இந்த பதவிக்கு எவ்வளோ சம்பளம் தரப்போகிறாங்க, எங்கே வந்து போஸ்டிங் போட போகிறாங்க, எப்படி விண்ணப்பிப்பது, மற்ற அனைத்து விவரங்களையும் நம்ம நோட்டிஃபிகேஷனில் டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த வேலைவாய்ப்பு வந்து எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. தேனி மாவட்ட சமூக நலத்துறையின் கீழே வந்து ஒன் ஸ்டாப் சென்டரில் இந்த வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு வந்து வெளியாகிருக்கு. இதுதான் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது ப்ரெஸ் நியூஸு. என்னென்ன வேலைன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து சென்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர், அதாவது இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் எக்ஸ்பீரியன்ஸ் பார்ப்போம். இந்த சென்டர் அட்மினிஸ்ட்ரேட்டர் வந்து என்ன படிச்சிருக்கணும் அப்படின்னா master degree in social work படித்தவர்கள், கவுன்சிலிங் சைக்காலஜி படித்தவர்கள் அல்லது டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட் படித்தவர்கள், குறைந்தபட்சம் வந்து நான்கு வருடம் வந்து அனுபவம் வந்து அகெயின்ஸ்ட் உமன் வயலன்ஸ், பெண்களுக்கு எதிரான வன்கொடுமையில் சால்வ் பண்ண, அதாவது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பண்ண அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. நான் கவர்மெண்ட் ப்ரோக்ராம்லேயோ கவர்மெண்ட் ப்ரோக்ராம்லேயோ அல்லது ஏதாவது ப்ராஜெக்ட்லேயோ குறைந்தபட்சம் சம்மந்தப்பட்ட துறையில் ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இந்த வேலைக்கு வந்து இருபத்தி நான்கு மணி நேரம் ஒன் ஸ்டாப் சென்டரில் நீங்கள் அவைலபிளாக இருக்க முடியும் அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா செலக்ட் பண்ணிட்டு செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா அங்கேயே உங்களுக்கு தங்குறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் செய்து தருவாங்க. அது போக நீங்கள் இந்த வேலை சம்மந்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான ரீஇம்பர்ஸ்மெண்ட் அதாவது வாங்கிக்கலாம், பணம் வாங்கிக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா நாற்பது வயதுக்குள்ளே இருக்கணும்.
இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா தேனி மாவட்டத்தில் உள்ளூர் உள்ளூரில் வசிப்பவராக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த வேலைக்கு மாத சம்பளம் வந்து முப்பத்தி ஐந்தாயிரம் தரப்படும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. வேகன்சி பார்த்திங்கன்னா ஒரு காலியிடம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த வேலைவாய்ப்பு பார்த்திங்கன்னா கேஸ் ஒர்க்கர். இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷன் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பேச்சுலர் டிகிரி வந்து சோசியல் ஒர்க்கில் கவுன்சிலிங் சைக்காலஜி அல்லது டெவலப்மெண்ட் மேனேஜ்மெண்ட்டில் ஒரு வருடம் பெண்கள் வன்கொடுமை எதிரான துறையில் நீங்கள் அனுபவம் வாய்ந்தவராக இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அது போக கவர்மெண்ட் நான் கவர்மெண்ட் ப்ரோக்ராமு ப்ராஜெக்டில் வந்து வேலை செய்த அனுபவம் இருக்கணும், ஒன் இயர் ஒரு வருட அனுபவம் இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி, அதாவது பேச்சுலர் டிகிரி போதும், இல்லை நீங்கள் மாஸ்டர் டிகிரி படித்திருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இந்த வேலைக்குமே வந்து பெண்கள் மட்டுமே விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. வேலை சம்பந்தமாக நீங்கள் ட்ராவல் பண்ண வேண்டியிருந்தால் அதுக்குண்டான ரீஇம்பர்ஸ்மெண்ட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். வயது வரம்பு வந்து முப்பத்தி ஐந்துக்குள்ளே இருக்கணும். இந்த வேலைக்கு வந்து கண்டிப்பாக வந்து லோக்கலில் வந்து நீங்கள் குடியிருக்கிறவராக இருக்கணும். மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா மாதம் பதினெட்டாயிரம் தரப்படும். இந்த வேலைக்கு வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒன்று. இந்த வேலைக்கு நீங்கள் இந்த அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த தேனி மாவட்ட இணையதளத்தில் கொடுத்துருக்காங்க. நானும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இந்த அப்ளிகேஷன் ஃபார்மேட் தான் நீங்கள் ஃபில்அப் பண்ணி அனுப்பணும். வேறு ஃபார்மேட் அனுப்பிச்சிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. உங்கள் name, date of birth, address, mobile number, email I D, உங்கள் கல்வி தகுதி விவரங்களை குறிப்பிட்டு, அது போக நீங்கள் என்னென்ன வேலை செஞ்சுருக்கீங்க, என்ன எக்ஸ்பீரியன்ஸு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடிஷ்னல் ஏதாவது குவாலிஃபிகேஷன் இருந்தால் நீங்கள் குறிப்பிடலாம். இதெல்லாம் நீங்கள் ஃபில்லப் பண்ணி இந்த அப்ளிகேஷன்ஸ் வந்து தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள சமூக நல நலத்துறை அலுவலகத்துக்கு வந்து நீங்கள் அனுப்பணும். கடைசி தேதி வந்து இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாயந்தரம் மாலை ஐந்து மணிக்குள்ளே நீங்கள் கண்டிப்பாக சப்மிட் பண்ணணும். அதுக்கு மேலே நீங்கள் சப்மிட் பண்ணிங்கன்னா ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதனால் நீங்கள் உடனே அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா district social welfare officer, district social welfare office, third floor, room number sixty seven, collectorate campus, Theni அறுநூற்றி இருபத்தஞ்சு ஐநூற்றி முப்பத்தி ஒன்று. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் தபால் அனுப்பலாம், அல்லது நேரில் கூட நீங்கள் சப்மிட் பண்ணலாம். என்ன பிளேஸ், எங்கேருந்து அப்ளை பண்ணுறீங்க, டேட்டு, உங்கள் சிக்னேச்சர் கண்டிப்பாக போடணும். நீங்கள் அனுப்பி பயனடையுங்கள். Thank you friends. இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்ற உங்கள் நண்பர்களுக்கும் உங்களோட உங்களிடம் உள்ள வாட்ஸ்அப் குரூப்புக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போன்ற வீடியோக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.